அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. இன்றைய தினமும் உங்களை இஃப்தாருடைய விசேட நிகழ்ச்சியினூடாக ஆதவன் தொலைக்காட்சியினூடாக நாம் சந்திக்கின்றோம். இதுவரை காலமும் நாங்கள் நோன்பினுடைய 2 பத்துக்களை கடந்து மூன்றாவது பத்தை நாளை நாங்கள் எட்ட இருக்கின்றோம். தற்போது பாவ மன்னிப்புக்குரிய பத்திலே இறுதி பத்திலே நாங்கள் நடந்து கொண்டிருக்கின்றோம். அல்லாஹ் இதுவரை காலமும் நாங்கள் நோற்ற நோன்புகளையும் செய்த அமல்களையும் அங்கீகரிப்பானாக என்ற பிரார்த்தனையோடு இன்றைய நிகழ்ச்சியை நான் ஆரம்பிக்கின்றேன். இந்த நிகழ்ச்சியும் எங்களோடு கலையகத்தில் இணைந்திருக்கின்றார் அகில இலங்கை மஜ்லிசுல் உலமாவினுடைய செயலாளர் சிராஜுத்தீன் நஜாஹி அவர்கள். அவர்கள் வரவேற்கின்றோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.
வஅலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹ்.
ஹஸ்ரத் அவர்களை நாங்கள் இந்த 20 நோன்புகளை நாங்கள் தற்போது நாங்கள் அடைந்திருக்கிறோம். இந்த 20 நோன்பிலும் நாங்கள் முதல் நோன்பிலே அல்லாஹ்வுடைய ரஹ்மத்துடைய பத்தை கடந்தோம், அருட்கொடைக்கான பத்து. அதன் பிறகு தற்போது நாங்கள் இந்த பாவ மன்னிப்புக்குரிய பத்தினுடைய இறுதி நாளிலே இருந்து கொண்டிருக்கிறோம். நாளைய தினம் முதல் நாங்கள் நரக விடுதலைக்குரிய பத்தை அடைய இருக்கின்றோம். ஆகவே இவை அனைத்தையும் அடைந்து கொள்வதற்கான ஒரே விடயம் துஆ, இறைவனிடம் நாங்கள் கேட்கக்கூடிய பிரார்த்தனை. ஆகவே இவை அனைத்தையும் இறைவனிடம் அடைந்து கொள்ள வேண்டுமானால் துஆவினுடைய அடைந்து கொள்ள முடியும் என்றால் அந்த துஆவுக்கு எவ்வாறான சிறப்புகளை அல்லாஹ் இந்த இஸ்லாத்திலே வைத்திருக்கின்றார்.
அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன், அம்மா பாத். உண்மையிலேயே ரமலானுடைய பிந்திய பத்தை நாங்கள் எட்டுவதற்கான ஒரு சந்தர்ப்பமாக இன்றைய நாள் அமைந்திருக்கிறது. அதாவது முஸ்லீம்களுக்கு இறைவன் கொடுத்த ஒரு மிகப்பெரிய ஒரு பாக்கியம் என்னன்னு சொன்னால் துஆ, பிரார்த்தனை. இதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி சொல்கிறார்கள்? அத்-துஆ முஹுல் இபாதா. அதாவது துஆ என்பது வணக்கங்களினுடைய அடிப்படை. அதுதான் எந்த வணக்கமாக இருந்தாலும் அதனுடைய அடிப்படை இந்த துஆ என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். இப்படிப்பட்ட இந்த துஆவை இன்று மக்களுக்கு மத்தியிலே எப்படி அமைந்திருக்கிறது என்றால், நாம் துஆ கேட்பதனுடைய ஒழுக்கங்களை மறந்திருக்கிறோம். முக்கியமாக சொல்லப்போனால் துஆ கேட்பதனுடைய ஒழுக்கம் அதை மறந்திருக்கிறோம். பொதுவாக எந்த இபாதத்தை செய்வதாக இருந்தாலும் அந்த இபாதத்துக்கென்ற ஒரு தனி ஒழுக்கம் இருக்குது. அந்த ஒழுக்கத்துடன் தான் அதை கேட்க வேண்டும். சில சட்ட திட்டங்கள் இருக்குது, அதை அப்படித்தான் நாங்கள் கேட்க வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய முன்னிலையில் ஒரு தோழர் வருகிறார், வந்து தொழுகிறார். அவசர அவசரமாக தொழுதுவிட்டு அல்லாஹும்ம ஃபிர்லி வர்ஹம்னி என்று துஆ செய்கிறார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த தோழரை அழைத்து சொன்னார்கள், எனது அருமை தோழரே, அவசரப்படாதீங்க. நீங்கள் துஆ கேட்பதாக இருந்தால் முதலாவதாக எடுத்தடுப்பிலேயே யா அல்லாஹ் என்னை பாவத்தை மன்னிச்சிடு அப்படி எல்லாம் கேட்கணும். முதலாவதாக ஃபஹமிதல்லாஹ், நீங்கள் அல்லாஹ்வை புகழணும், அல்லாஹ்வை புகழணும். அதனால தான் துஆவுக்கு முன்னால் எப்பொழுதும் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் என்று நாங்கள் ஆரம்பிக்கிறோம். சில பேர்கள் இன்னும் அதை கூட்டி ஹம்தன் யுவாஃபி நிஅமஹு வைகாஃபி மசீதா என்றெல்லாம் மோதுருவோமே. இது அல்லாஹ்வை புகழ்கிற வார்த்தைகள். குறைந்தபட்சம் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் என்று ஆரம்பிக்கணும். அதற்கு பின்னால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் மீது ஸலவாத்து சொல்லப்படணும். குறைந்தபட்சம் அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மத் வ அலா அலி சய்யிதினா முஹம்மத் வபாரிக் வசல்லிம் அலைஹ் என்கின்ற இந்த சலவாத்துக்கள் அல்லது வேறு ஏதாவது சலவாத்துக்கள், இந்த சலவாத்துக்களை ஓதிக்கொள்ளணும். அப்போ முதலாவது அல்லாஹுவை புகழணும், அதற்கு பின்னால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது சலவாத்து சொல்லப்படணும். இந்த ரெண்டையும் முடித்ததுக்கு பின்னால் தான் நாங்கள் அல்லாஹ்விடத்தில் பாவ மன்னிப்பு தேடணும். அதனால் அல்லாஹும் மகஃபிர் லனா கூட்டாகமாக இருந்தால் அல்லாஹும் மகஃபிர் லனா அல்லது அல்லாஹும் மகஃபிர்லி என்று ஓதிக்கொள்ளலாம். பாவ மன்னிப்பு தேடணும். இப்படி பாவ மன்னிப்பு தேடியதற்கு பின்னால் எங்களுக்கு அரபியில் கேட்பது சிறப்பு, அரபியில் கேட்பது துஆ கேட்பது சிறப்பு. அப்படி அரபியில் கேட்க தெரியாவிட்டால் தமிழிலே கூட அந்த துஆவை எங்களுக்கு என்ன செய்யலாம், கேட்கலாம். தமிழிலே கூட அந்த துஆவை அழகிய முறையிலே அல்லாஹ்விடத்தில் கேட்கலாம். இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னு சொன்னால், அந்த துஆ கேட்கின்ற பொழுது எப்பொழுதும் இந்த அல்லாஹ்விடத்தில் நாங்கள் ஒன்றை கேட்கின்ற பொழுது எங்களோட மனசில் சந்தேகம் வரக்கூடாது. சிலாக்கள் துஆ கேட்குறதா கிட்ட எப்படின்னு சொன்னால், அல்லாஹ் இதை கபூலாக்குவானா மாட்டானா, அல்லது கபூலாக்கினால் கபூலாக்கட்டும், இப்படி ஒரு வேண்டாம் வெறுப்போடு கேட்கறது. இப்படி அல்ல துஆ கேட்பது. துஆ என்பது ஒரு இபாதத் இல்லையாது, அது ஒரு வணக்கம் தானே. இப்போ அந்த வணக்கத்தை நாங்கள் செய்கின்ற பொழுது நாங்கள் எப்பொழுதும் என்ன செய்ய வேண்டுமென்றால் ஒரு நம்பிக்கையோடு கேட்க வேண்டும். யா அல்லாஹ், எனக்கு நீ தன் தருள் புரிவாயாக என்று அல்லாஹ்விடத்தில் நாங்கள் கெஞ்சி கதறி அதை கேட்கணும். அப்படி கேட்கறதன் மூலமாகத்தான் அல்லாஹ் எங்களோட துஆவை கபூல் செய்கிறான். ஹைர். இதே போல தான் துஆவை முடிக்க போக்கலையும் நாங்கள் சலவாத்து சொல்லணும், அதே போன்று ஹம்து அல்லாஹ்வை புகழணும். இப்படி செய்தால்தான் அந்த துஆ கபூலாகும். இன்னொரு விஷயம் என்னன்னு சொன்னால், சில பேர்கள் எப்போ பார்த்தாலும் எங்களோட துஆ கபூலாகிறது இல்லை என்று சொல்லக்கூடியவர்கள் நிறைய பேர்கள் இருக்கிறாங்க. ஏன் காரணம் என்றால், நிறைய பேர்களுடைய உணவில் ஹராமான வஸ்துக்கள் கலந்திருக்கு. அந்த ஹராம்கள் உடம்புல ரத்தத்தில் ஓடிக்கொண்டிருக்கின்ற பொழுது துஆ கபூலாக்கப்பட மாட்டாது. அதனால் ஏந்திய அளவு ஹராம்களை விட்டும் எங்கள் உடம்பை நாங்கள் பாதுகாத்து கொள்ளணும். அப்போ தான் அல்லாஹ் எங்களோட துஆவை ஏற்றுக்கொள்வான், அங்கீகரிப்பான். அதே சமயத்தில் துஆ கேட்பதற்கு நாங்கள் துஆ கேட்பதற்கு எல்லா விதமான முறையிலும் எங்களுக்கு அல்லாஹ் இடத்துல கையேந்தி கேட்கலாம். துஆ கேட்கின்ற பொழுது கையை உயர்த்தி கொள்ளணும். கையை உயர்த்தி அல்லாஹ் இடத்துல கேட்கணும். யா அல்லாஹ் யா அல்லாஹ் என்று எனக்கு அல்லாஹ் இடத்துல கேட்கணும். இப்படி கேட்கின்ற பொழுதுதான் அல்லாஹ் எங்களுடைய துஆக்களை நிச்சயமாக கபூல் செய்வதற்காக வேண்டி காத்து கொண்டு இருக்கிறான். அடுத்து இந்த துஆ கேட்கின்ற பொழுது இன்னொரு முக்கியமான விஷயம் என்னவென்று சொன்னால், எங்களோட துஆவை அல்லாஹ் ஒரே அடியாக நீங்கள் கேட்டவுடன் கபூலாக்கக்கூடிய தருணமும் இருக்குது. கேட்ட உடனே கபூலாக்கிடுவான், இது ஒரு விதம். அல்லது நீங்கள் கேட்ட துஆவை அல்லாஹ் சில நாட்களுக்கு பின்பு அல்லது எந்த சந்தர்ப்பத்தில் அதில் கபூலாக்க வேண்டுமோ அந்த சந்தர்ப்பத்தில் அதை ஏற்றுக்கொள்வான். சில வேளை இந்த உலகத்தில் உங்களோட துஆ கபூலாக்கப்படவே மாட்டாது. அந்த சந்தர்ப்பத்தில் நீங்கள் கியாமத்துடைய நாளில் அதனுடைய நன்மையை கண்டு கொள்வீர்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், கியாமத்துடைய நாளில் சில மனிதர்களுக்கு நன்மை மலை போல இருக்கும். அந்த மனிதனுக்கே தெரியாது இது என்ன நன்மை என்று சொல்லி. அப்போ கேட்பாங்களா அந்த மனிதன், யா அல்லாஹ் இவ்வளோ நன்மை நான் செய்யலை என்று. உலகத்தில் இருக்கின்ற பொழுது நீ கேட்ட துஆக்களுடைய நன்மை தான் இது என்று அல்லாஹ் கொடுப்பான். அப்போ அந்த மனுஷன் நினைப்பானா, உலகத்தில் எந்த துஆவுமே கபூலாகாமல் இருந்திருந்தால் எனக்கு இன்னும் நன்மை நிறைய கிடைச்சிருக்குமே அப்படின்னு நினைக்கக்கூடிய அளவுக்கு அந்த மனிதர் நினைப்பார் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறாங்க. அப்போ இந்த உலகத்தில் சில துஆக்கள் உடனடியாக கபூலாகும், சில துஆக்கள் சந்தர்ப்ப சூழ்நிலையில் கபூலாகும். நாங்கள் சில விஷயங்களை கேட்டிருப்போம், ஆனால் அந்த கேட்ட விஷயம் எங்களுக்கு ஆபத்தாக இருக்கும். இப்போ ஒரு சிறு பிள்ளை வந்து ஒரு கத்தரிக்கோலை கேட்குறான் அல்லது கத்தியை கேட்குறான், நாம் கொடுப்போமா? நாங்கள் கொடுக்க மாட்டோம். ஏன்? அந்த பிள்ளையினுடைய பாதுகாப்புக்காக வேண்டி. அதுபோல தான் அல்லாஹ் நாங்கள் கேட்கக்கூடிய துஆக்களில் ஏதாவது எமக்கு தீங்காக இணைந்தால், எமக்கு பாதகமாக இருந்தால் அதை கபூலாக்காமல் அதை பிற்படுத்தி போடுவான். எப்போ அந்த கத்தரிக்கோலும் கத்தியும் தேவைப்படுமோ அப்போ தான் நாங்கள் கொடுப்போமே. அதே மாதிரி இந்த துஆ எப்போ எங்களுக்கு பிரயோசனம் அளிக்குமோ அப்போ அந்த துஆவை அல்லாஹ் கபூலாக்குவான். துஆக்கள் அங்கீகரிக்கப்படுகின்ற தருணங்கள் என்று பார்க்கின்ற பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிக முக்கியமாக ஒரு நேரத்தை குறிப்பிட்டார்கள். தஹஜ்ஜத்துடைய நேரம், அதிகாலை வேளையுடைய நேரம்.
3 மணி, 3:30 மணி இந்த மாதிரியான நேரம் இருக்கே, இது துஆ அங்கீகரிக்கப்படுவதற்குரிய ஒரு முக்கியமான நேரம். எல்லா மக்களும் தூங்குகின்ற பொழுது இவர் எழுப்பி யா அல்லாஹ் என்று அல்லாஹ்விடத்தில் கையேந்தி விட்டால் நிச்சயமாக இறைவன் ஹக்க சுபஹானஹு வ தஆலா அவருடைய துஆவை கபூலாக்குகிறான் என்றார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னார்கள். அதே சமயத்தில் அதான் சொல்லப்படுகிறது இல்லையா, பாங்கு, இந்த அதான் சொல்லப்பட்டதற்கும் இகாமத்துக்கும் இடையில் இருக்கக்கூடிய நேரம் துஆக்கள் அங்கீகரிக்கப்படக்கூடிய ஒரு நேரம். அந்த நேரத்தையும் நாங்கள் வீணாக்கிவிடக்கூடாது. அந்த நேரங்களிலே அல்லாஹ்விடத்தில் அதிகமாக துஆ செய்ய வேண்டும். அதே போன்று வெள்ளிக்கிழமையுடைய இரவுகள், பெருநாளுடைய இரவுகள், இந்த மாதிரியான இரவுகள் எல்லாம் துஆக்கள் அங்கீகரிக்கப்படுகின்ற நாள். அதே போன்று மாதங்களில் பார்த்தால் ஷஅபானுடைய மாதத்தினுடைய நடுப்பகுதி பராஅத்துடைய இரவு என்போம், அந்த இரவு, ரஜபு மாதத்தினுடைய தலைப்பிறை அன்றைய நாள், இதுவெல்லா இரவுகளுமே துஆ கபூலாக்கப்படக்கூடிய சில இரவுகள், சிறப்பான நாட்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் நமக்கு அழகான முறையிலே அவைகளை சொல்லி தந்திருக்கிறார்கள். அதே சமயத்தில் துஆ கேட்கின்ற பொழுது நாங்கள் இன்னொரு விஷயத்தை கடைபிடிக்க வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு இப்படி ஒரு விஷயத்தை கற்றுத்தந்தார்கள். அதாவது நீங்கள் செய்த ஒரு நல்ல அமலை முன்வைத்து துஆ கேளுங்கள் என்றார்கள். ஏதாவது ஒரு நல்ல அமல் செய்யப்பட்டிருந்தால் அந்த அமலை முன்வைத்து துஆ கேளுங்கள். இதை குர்ஆன்ல அல்லாஹ் இப்படின்னு சொல்லி காட்டுகிறான். யா ஐயுஹல்லதீன ஆமனுஸ்தஈனு பிஸ்ஸப்ரி வஸ்ஸலாஹ் இன்னல்லாஹ மஅஸ் சாபிரீன். நீங்கள் அல்லாஹ்விடத்தில் தொழுகையை கொண்டும் பொறுமையை கொண்டும் உதவி தேடுங்கள் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். இப்போ நாங்கள் தொழுது விட்டு அல்லாஹ்விடத்தில் துஆ கேட்கிறோம், நிச்சயமாக அல்லாஹ் கபூல் செய்கிறான். அதே மாதிரி நாங்கள் பொறுமையாக இருந்து விட்டு நாங்கள் துஆ செய்கிறோம் அல்லாஹ்விடத்தில், அல்லாஹ் எங்களுடைய துஆவை கபூல் செய்கிறான். இதை இன்னொரு முறையிலே சூஃபியாக்கள் இப்படி சொல்லி காட்டுவார்கள். தொழுகை என்பதும் பொறுமை என்பதும் ஒரு தனியான ஒன்றல்ல, ஒரு மனிதனோடு சேர்ந்தது தான் தொழுகை. ஒரு மனிதன் தான் தொழ வேண்டும், ஒரு மனிதன் தான் பொறுமையாக இருக்க வேண்டும். எனவே தொழுகையாளிகளை கொண்டு பொறுமையாளிகளை கொண்டு நீங்கள் அல்லாஹ்விடத்திலே துஆ செய்யலாம் என்ற கருத்தையும் நமக்கு சாலிஹீன்கள் சொல்லித் தருவார்கள். எனவே முன்னொரு காலத்தில் நாங்கள் பார்க்கிறோம், அந்த சில சகோதரர்கள் ஒரு குகைக்குள்ளே சென்றார்கள். அந்த குகையினுடைய வாசலை ஒரு பாறாங்கல் அடைத்து வைத்து விட்டது, மூடிப்பட்டு விட்டது. இவர்கள் துஆ செய்கிறார்கள். எப்படி துஆ செய்கிறார்கள்னு சொன்னால், தான் செய்த அமல்களை முன்னிறுத்தி துஆ செய்கிறார்கள். ஒருவர் சொல்கிறார், நான் ஒரு பெண் என்னை ஜினாவுக்கு அழைத்தாள், நான் ஜினா செய்யாமல் அல்லாஹ்வை பயந்து கொண்டேன். யா அல்லாஹ், நான் இதை உனக்காக செய்திருந்தால் இந்த கல்லை நீ அகற்றுவாயாக என்றார்கள். உடனே அல்லாஹ் அந்த கல்லை கொஞ்சமாக அகற்றினான். இன்னொருவர் துஆ செய்தார், யா அல்லாஹ், நான் பெற்றோர்களை கவனித்தேன், அந்த பெற்றோர்களுக்காக வேண்டி என்னுடைய நேரத்தை செலவழித்தேன், இந்த அமல் நான் உனக்காக வேண்டி செய்திருந்தால் இந்த கல்லை அகற்றுவாயாக என்றார். அந்த கல் இன்னும் கொஞ்சம் அகன்றது. இன்னொருவர் துஆ செய்தார், யா அல்லாஹ், நான் ஒருவருக்கு என்னிடத்திலே ஒருவர் வேலை செய்தார், அவருடைய கூலியை நான் சரிவர கொடுத்தேன், அந்த கூலி ஒரு நாள் அவர் எடுக்காமல் போனார், நான் அந்த ஆட்டை அந்த அந்த ஒரு அந்த கூலிக்கு ஒரு ஆட்டை எடுத்து அந்த ஆடு பெருகிவிட்டது, அதனுடைய மந்தையையே நான் அவருக்கு கொடுத்து விட்டேன், இது உங்களுடைய கூலிதான் என்று. எனவே அந்த அமல் உனக்கு பிடித்திருந்தால் இந்த கல்லை அகற்றுவாயாக என்றார்கள். அந்த கல் முழுமையாக அகன்றது என்று நாங்கள் ஹதீசுகளில் படிக்கிறோம். அப்படியானால் நாங்கள் செய்யக்கூடிய ஒரு வணக்கம், ஒரு இபாதத் அல்லாஹ்வுக்கு பிடித்தமான ஒரு செயலாக இருந்தால் அந்த செயலை முன்னிறுத்தி அதனுடைய பொருட்டினால் அல்லாஹ்விடத்திலே நாங்கள் துஆ செய்தோம் என்று சொன்னால் நிச்சயமாக இறைவன் எங்களுடைய துஆவை வெகு சீக்கிரமாக அதை கபூல் செய்கிறான் என்ற கருத்தை நாங்கள் பார்க்கிறோம். இன்னொரு விஷயம் என்னவென்று சொன்னால், எந்த இடத்தில் அல்லாஹுடைய ரஹ்மத்து இறங்குகிறதோ அந்த இடங்களிலிருந்து துஆ செய்யணும். துஆ செய்தால் உடனடியாக அல்லாஹ் கபூல் செய்கிறான். இப்போ பாருங்க, காபத்துல்லாஹ் இருக்கின்ற இடத்திலிருந்து துஆ செய்தால் அந்த துஆ கபூலாக்கப்படுகிறது. காரணம் என்ன தெரியுமா? அந்த இடத்துக்கு அல்லாஹுடைய ரஹ்மத் இறங்கிக் கொண்டே இருக்கும். இப்போ அல்லாஹுடைய ரஹ்மத் இறங்கிக் கொண்டே இருக்கின்ற அந்த காபத்துல்லாவை சூழ உள்ள இடத்திலிருந்து கையேந்தி நாங்கள் அல்லாஹிடத்திலே துஆ செய்தால் நிச்சயமாக அந்த துஆவை அல்லாஹ் கபூல் செய்கிறான். அதே சமயத்தில் நாங்கள் நல்லோர்கள் சாலிஹீன்கள் இருக்கின்ற இடம், இந்த இடத்துக்கு சூஃபியாக்கள் சொல்வார்கள், ஐந்த திக்ரி சாலிஹீன தன்சிலுர் ரஹ்மா, நல்லோர்கள் சாலிஹீன்கள் இருக்கின்ற இடத்துக்கு அல்லாஹுடைய ரஹ்மத் இறங்குகிறது என்கிறார்கள். இப்போ அல்லாஹுடைய ரஹ்மத் இறங்குகின்ற அந்த இடங்களில் இருந்தும் அல்லாஹிடத்தில் நாங்கள் கையேந்தி துஆ செய்தோம் என்று சொன்னால் நிச்சயமாக எங்களுடைய துஆவை இறைவன் ஹக்க சுப்ஹானஹு வ தஆலா கபூல் செய்கிறான். இப்படி நாங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு வணக்க வழிபாடுகளுக்கும் பின்னால் இந்த துஆ மிக மிக முக்கியமான ஒரு ஆயுதமாக முஸ்லிம்களுக்கு இறைவன் வழங்கியிருக்கிறான். அதிலும் குறிப்பாக துஆ செய்கின்ற பொழுது அந்த துஆ ஒருவர் செய்ய இன்னொருவர் ஆமீன் யா அல்லாஹ் இப்பிரார்த்தனையை ஏற்றுக்கொள்வாயாக என்று சொல்லுகின்ற வழக்கம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்தில் இருந்தது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி ஒரு ஹதீஸ் சொன்னார்கள், ஆமீன் என்ற இந்த வார்த்தையின் மீது யகூதிகள் தான் பொறாமை கொள்வார்கள் அப்படின்னு ஒரு ஹதீஸை சொன்னார்கள். அதே போன்று இன்னொரு ஹதீஸ் சொன்னார்கள், நீங்கள் ஒருவர் துஆ கேட்டு மற்றவர் ஆமீன் என்று சொல்லுகின்ற பொழுது உங்களோடு சேர்ந்து மலக்குமார்களும் ஆமீன் என்கிறார்கள். இப்போ மலக்குமார்களுடைய துஆ, அந்த பிரார்த்தனையும் உங்களுடைய பிரார்த்தனையும் இமாமுடைய பிரார்த்தனையும் ஒன்று சேருகின்ற பொழுது ரப்புல் ஆலமீனான அல்லாஹுக்கு சுப்ஹானஹு வ தஆலா அந்த துஆவை அங்கீகரிக்கிறான் என்ற கருத்தையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் நமக்கு சொல்லித் தந்தார்கள்.
அதே போன்று இந்த ரமலானுடைய புனித மாதத்திலே நாங்கள் அதிகம் அதிகமாக பிரார்த்தனைகளில் துஆக்களில் ஈடுபட்டு அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தையும் அதே போன்று இந்த பாவ மன்னிப்புக்குரிய காலப்பகுதியிலே அல்லாஹ்வுடைய தௌபாவை கேட்டு அல்லாஹ்வுடைய பாவ மன்னிப்பை பெற்று இறுதிப்பத்திலே நரக விடுதலையையும் பெற்று நாளை சொர்க்கத்தில் அனைவருக்கும் சந்திக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக என்று வேண்டியவனாக ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரன். மௌலவி அகில இலங்கை மஜ்லிஸ் உலமாவுடைய செயலாளர் சிராஜுதீன் நஜாஹி மௌலவி அவர்களுக்கு ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரன். மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். அதுவரை அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.